வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்முடைய உள்துறை அமைச்சர், இந்திய அரசுடைய உள்துறை அமைச்சர் வந்து அப்போசிஷன் நிறுத்தி வச்ச கேண்டிடேட் சுதர்ஷன் ரெட்டி, சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜாக இருந்து ரிட்டையர் ஆனவர், அவரை பற்றி அவருக்கு நக்சலைட் லீனிங்ஸ் உண்டு, அவர் கொடுத்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்னால தான் நக்சலைட் ப்ராப்ளத்தை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இதுக்கு அடுத்து ஜஸ்டிஸ் சுதர்ஷன் ரெட்டியும் சொன்னார், இல்லை அது என்னுடைய ஜட்ஜ்மெண்ட்டில் ரெண்டு பேர் சேர்ந்து கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டு, அதில் நக்சலைட்டுக்கு ஆதரவாக நான் என்னமும் பேசினதில்லை, ஸ்டேட் வந்து தன்னுடைய போலீஸ் ஃபோர்ஸை வச்சு உள்நாட்டில் ஏற்படுகின்ற லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளத்தை வந்து சமாளிக்கணும், அதை விட்டுட்டு ஒரு பப்ளிக்லேருந்து சில பேர் கூப்பிட்டு அவங்களுக்கு துப்பாக்கி கொடுத்து ட்ரைனிங் கொடுத்தா எந்த விதமான போலீஸ் டிசிப்ளினும் இல்லாத அவங்க அந்த துப்பாக்கியை வச்சு யாரை அரசு வந்து எதிர்த்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், அது வேட்டையாட வேண்டும் என்று நினைக்கிறதோ அப்படி இல்லாமல் தங்களுடைய சொந்த விரோதிகளை கூட வேட்டையாடி விடலாம். இதையெல்லாம் மனசில் வச்சு அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து சொல்லிச்சு, this is no replacement, you can tackle a problem only through regular means, அப்படி தான் நீங்கள் செய்யணும், இந்த மாதிரி செய்யக்கூடாது தான் ஜட்ஜ்மெண்ட் சொல்லிச்சு. அதில் நக்சலித்துக்கு சப்போர்ட்டாக அல்லது மாவோயிஸ்டுக்கு சப்போர்ட் பண்ணால் ஒரு வார்த்தை கூட அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் கிடையாது. இதை இவர் வந்து கிளாரிஃபை பண்ணார். கிளாரிஃபை பண்ணி சொன்னார், இந்த விவாதம் நிச்சயமாக ரெண்டு குழுக்களுக்கு இடையில் நடக்கின்ற விவாதம், ரெண்டு ஐடியாலஜிக்கு நடுவில் நடக்கிற போட்டி இது, அதனால் அதை பற்றி பேசலாம், ஆனால் தனிப்பட்ட முறையில் உண்மைக்கு மாறானவைகளை சொல்லாமல் இருப்பது நன்றாக இருக்கும் அப்படிங்கிற துணியில் அவர் வந்து சொல்லியிருந்தார். அடுத்து ஒரு பதினெட்டு ரிட்டையர்டு ஜட்ஜஸ் அவங்க வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாங்க. நீங்கள் வந்து அமித்ஷாவுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்கள் பொலிட்டிக்கல் பேட்டில், ஒரு அரசியல் யுத்தத்தை நீங்கள் நடத்துங்கள், ஆனால் அதில் வந்து ஜுடிஷியருடைய இண்டிபெண்டன்ஸ், ஜுடிஷியருடைய நடவடிக்கைகள் இதையெல்லாம் பற்றி உண்மைக்கு மாறான தகவல்களை சொல்லாதீங்க, அது வந்து ஜுடிஷியரி மேலேயே மக்கள் நம்பிக்கை எடுக்கிறதுக்கான ஒரு காரணமாக நீங்கள் சொல்கிறது வந்து அமைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தாங்க சொல்லியிருந்தாங்க. இது சொல்லி அடுத்த நாளே ஐம்பத்தாறு ஜட்ஜஸ் ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. இந்த மாதிரி இந்த பதினெட்டு ஜட்ஜஸ் ரிட்டையர்ட் ஜட்ஜஸும் இது மாதிரி அறிக்கை கொடுத்துருக்கவே கூடாது, இது ரொம்ப ரொம்ப தவறு, இவங்க வந்து இப்போ ஒருத்தர் politics நுழைஞ்சு தீர்மானம் பண்ணிட்டாரு சுதர்ஷன் ரெட்டி, politics நுழைஞ்சால் பொலிட்டிக்கல் பேட்டில் அவர் ஃபேஸ் பண்ணணும், அதை எதுக்கு இந்த ஜட்ஜஸ்லாம் வந்து இது மாதிரி பேசணும் அப்படிங்கிற துணையில் அவங்க வந்து கேட்டிருந்தாங்க. இதில் என்ன தவறு இவங்க சொன்னதுன்னா, politics இல் நுழைஞ்சவர் பொலிட்டிக்கல் பேட்டில் வந்து ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுல யாருக்கும் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் அந்த பொலிட்டிக்கல் பேட்டில் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும், கண்ணியமானதாக இருக்க வேண்டுமா அல்லது கண்ணியமற்றதாக இருக்க வேண்டுமா, உண்மைகளின் அடிப்படையில் இருக்க வேண்டுமா அல்லது பொய்மைகளின் அடிப்படையில் இருக்க வேண்டுமா அப்படிங்கிறதான் பிரச்சனை. உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து எத்தனையோ இப்போ பிஜேபி லீடர்கள்ட்டெல்லாம் எனக்கு இருக்கிற ஒரு பெரிய மன வருத்தம் என்னன்னா, கூசாம பொய் சொல்றாங்க, உண்மைக்கு மாறாக பேசுறாங்க. நம்முடைய பிரதம மந்திரி வந்து இந்த மூ முப்பது நாள் ஒருத்தர் ஜெயிலில் இருந்துட்டாருன்னா அமைச்சர், அது அமைச்சர், முதலமைச்சர், பிரதம மந்திரி, யாராக இருந்தாலும் அவங்க பதவி இழப்பார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் கொண்டு வர்றதுக்கு அதை ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கு என்ன சொன்னார், அரசு அதிகாரிகள் வந்து ஐம்பது மணி நேரம் ஜெயிலில் இருந்துட்டாலே அவங்க பதவி போயிடுது அப்படின்னு சொன்னார். இது பச்சை பொய் இல்லை, இது வந்து அரைகுறை உண்மை. இந்த அரைகுறை உண்மை பச்சை பொய்யை விட ஆபத்தானது. ஏன்னா அரசு அதிகாரிகள் நாற்பத்தெட்டு மணி நேரம் தொடர்ந்து காவலர்கள் காவலில் வைத்து வைக்கப்பட்டிருந்தால் அவர்கள் உடனடியாக பணி இடைநீக்கம் செய்யப்படுவார்கள். டிஸ்மிஸ் செய்யப்படுறதில்லை, பணி இடைநீக்கம் தான் செய்யப்படுவார்கள். அதுக்கப்புறம் அவங்க மேல குற்றமில்லை என்றால் அவர்கள் திரும்பவும் பணியில் சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள். குற்றம் புரிந்திருந்தால் அந்த குற்றத்திற்கு தகுந்த அளவுதான் அவர்களுக்கு தண்டனை இருக்கும். இது ஒன்று. அரசுல வந்து எல்லாத்துக்குமே டிஸ்மிஸல் கிடையாது. எந்த அந்த குற்றத்துடைய தன்மை, தண் தண்டனை காலத்துடைய தன்மை, இதையெல்லாம் பொறுத்து தான் தண்டனை இருக்கும். ஆனால் இது எல்லாத்தையும் மழுப்பி ஐம்பது மணி நேரம் உள்ளே இருந்துட்டு அவங்களையே டிஸ்மிஸ் பண்ணிடுறோம், பதவி இழந்துடுறாங்க. அப்போ இந்த அரசியல்வாதிகள் வந்து முப்பது நாள் உள்ளே இருந்தால் ஏன் அவங்கள வந்து பதவி இழக்க செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம பிரதம மந்திரி ஆரம்பிச்சார். இப்போ நான் சொன்ன அரசு பணியாளர்கள் பணி இடைநீக்கம் செய்யப்படுவார்கள், மறுபடியும் குற்றமற்றவர்கள் என்று அறிந்தால் அவர்கள் சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள். என்னென்ன இதெல்லாம் சம்பளம்லாம் கொடுக்காம விட்டாங்களோ எல்லா அரியர்ஸும் சேர்த்து அவங்கள வந்து சம்பளம் கூட சேர்த்துக்குவாங்க. நான் கேட்குறேன், இவங்க வந்து அமைச்சர்கள் அல்லது முதல் மந்திரி அல்லது பிரதம மந்திரி முப்பது நாள் உள்ளே இருந்தாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வெளியே நீக்கிட்டீங்கன்னா மறுபடியும் அவங்களுக்கு முப்பத்தஞ்சாவது நாள் ஜாமீன் கொடுத்தா கிடைச்சதுன்னா அவங்கள திரும்ப சேர்த்துக்குவீங்களா? அதனால் இப்படி பல வினாக்கள் எழும். முதல்ல அடிப்படை என்னன்னா, அவர் தப்பான ஒரு தகவலை சொல்றார் பிரதம மந்திரி. அதே மாதிரி தான் அமைச்சர், உள்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு, தப்பான ஒரு தகவலை சொல்லி இவர் நக்சலைட்டுக்கு ஆதரவாக ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி தப்பான ஒரு, தாங்கள் செய்த தவறுகள் விமர்சிக்கப்பட்டால் அந்த தவறுகளுக்கு எதிராக ஒரு தீர்ப்பு அமைந்தால் தங்களுடைய தவறை மறைத்து கொண்டு தீர்ப்பை பற்றியே உண்மைக்கு புறம்பான வழியில் விமர்சனம் செய்வது என்பது ஆரோக்கியமான போக்கு இல்லை. இதுக்கு முன்னாடி ரெண்டு ஜட்ஜஸ் வந்து இதில் வந்திருக்காங்க. கோட்டா சுப்பாராவ்னு ஒரு ஜட்ஜ் இருந்தார், ரொம்ப நேர்மையான ஜட்ஜின்னு பேர் எடுத்தவர். அவர் தான் ரொம்ப ஃபேமஸ் ஜட்ஜ்மெண்ட் ஒன்று, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ஆர் இன்வயலபிள், கான்ஸ்டியூஷனில் உள்ள ஃபண்டமெண்டல் ரைட்ஸை இவங்களே மாற்ற முடியாது, இது பார்லிமெண்ட் சட்டம் போட்டு மாற்ற முடியாது அப்படின்னு கொண்டு வந்தவர். ஜாகிர் ஹுசைன் வந்து பிரசிடென்ஷியல் கேண்டிடேட்டாக இருந்தபோது கோட்டா சுப்பராவ் வந்து நிறுத்தினாங்க. ஒரு ஜட்ஜை வந்து நீங்கள் வந்து அவருடைய அவருக்கு எதிராக நிற்கணும்னு சொல்லி போய் கேட்டாங்க. அவரும் அதுக்கு சம்மதிச்சார். அப்போ அதை பற்றி அந்நேரம் பயங்கரமான விமர்சனங்கள் எழுந்தன. ஏன்னா பதவியில் ஒருத்தர் இருக்கும்போது சில பேர் போய் அவர்கிட்ட போய் பேசுகிறாங்க, பேசி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வாங்க எங்களுடைய கேண்டிடேட்டாக வாங்கன்னு சொல்கிறாங்கிறது நம்முடைய ஜுடிஷியருடைய டிக்னிட்டிக்கு முரணானது அப்படின்னு சொல்லி அந்நேரம் பேசினாங்க. அவர் தோற்றுவிட்டார், அது வேறு காரியம். ஆனால் அப்பொழுது அப்படிப்பட்ட விமர்சனங்கள் எழுதினார். அடுத்து எம் எம் ஹிதயத்துல்லா வைஸ் பிரசிடென்ஷியல் கேண்டிடேட்டாக அவரை கேட்டாங்க. ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ரொம்ப டிக்னிஃபைடாக தன்னுடைய அரசியல் அரசியல் பணிகளை அவர் செய்தார். இதை நம்ம பார்த்துருக்கோம். ஹைகோர்ட்டில், கல்கட்டா ஹைகோர்ட்டில் ஒரு ஜட்ஜு வந்து சர்வீஸில் இருக்கும்போதே அவரை பிஜேபி கேண்டிடேட்டாக வந்து கூப்பிட்டாங்க. அவர் வந்து பிஜேபி கேண்டிடேட்டாக வந்தார், தேர்தலில் நின்னார். இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அப்போது ஜட்ஜஸில் வந்து கோட்டா சுப்பராவ் மாதிரி, ஹிதயத்துல்லா மாதிரி, சுதர்ஷன் ரெட்டி மாதிரி டிக்னிஃபைடாக இருக்கவங்களும் இருக்காங்க. ஜட்ஜ்மெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் ஒருத்தருக்கு வந்து கவர்னர் போஸ்ட் கிடைக்குது, அமித்ஷா மேலே உள்ள இதை வந்து எஃப்ஐஆர் வந்து குவாஷ் பண்ணி ஒருத்தர் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவர் கவர்னர் போஸ்ட் கிடைக்குது. இன்னொருத்தருக்கு வந்து இது முடிஞ்சோடனே chief tenure chief justice tenure முடிஞ்சோடனே ராஜ்யசபா எம்பி பதவி கொடுக்குறாங்க. அதை ஏற்றுக்கிற இதெல்லாம் அவர்களுடைய தகுதிக்கு கீழான பதவிகள். இவர் வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி வந்து நம்முடைய குடியரசுத் தலைவருக்கே பதவி பிரமாணம் செய்து வைப்பது நம்முடைய supreme court judge chief justice தான். அப்போ சீஃப் ஜஸ்டிஸாக இருந்தவங்களுக்கு அடுத்து ஏதாவது அவங்களுடைய தகுதி தகுந்த பதவி வேணும்னா அது வந்து குடியரசுத் தலைவர் பதவியாக தான் இருக்க முடியும். அப்படி இல்லை நம்ம கவர்னர் போஸ்ட் எடுத்துக்கிறது, ராஜ்யசபா மெம்பர் போஸ்ட் எடுத்துக்கிறது, இப்படி எடுத்தவங்களாம் இந்த அறுபத்தி ஐம்பத்தாறில் கையெழுத்து போட்டிருக்காங்க. இந்த ஐம்பத்தாறுங்கிற நம்பரும் எனக்கு விளங்கலை. ஐம்பத்தாறு என் செஸ்ட் மெஷர்மெண்ட் ஐம்பத்தாறுன்னு சொன்னார், அதுக்கு தகுந்தபடி ஐம்பத்தாறு பேர் கையெழுத்து போட்டாங்களா? அதில் ரவீந்திரன் ஒருத்தர் கடைசியில் ஒரு பேர் இருக்குது, இனிஷியல் கூட போடாமல் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த ரவீந்திரன் வந்து இவற்றை சுதர்ஷன் ரெட்டிட்ட நான் எனக்கு இதில் ஒப்புதல் இல்லை, என் சம்மதம் இதில் இல்லை அப்படின்னு சொன்னதாக தகவல் வெளியாகி இருக்கு. இது எல்லாத்துலையும் நம்ம மனசில் வச்சுக்க வேண்டியது என்னன்னா, ஜுடிஷியரி தயவு செய்து இந்த மாதிரி கீழான விவாதத்துக்கு இழுத்துட்டு போகாதீங்க. அந்த பதினெட்டு பேர் சொன்னதெல்லாம் என்ன சொன்னாங்க, ஜுடிஷியரியுடைய டிக்னிட்டியை காப்பாற்றுங்க, நீங்கள் அரசியல் விவாதங்கள் நடத்துங்க, ஆனால் அதுக்காக வேண்டி ஏற்கனவே செய்யப்பட்ட எழுதப்பட்ட ஒரு தீர்ப்பை பற்றி அரையும் குறையுமாக சற்று உண்மைக்கு மாறாக பேசாதீர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுல எந்த தவறும் கிடையாது. ஆனால் அடுத்து இவங்க ஐம்பத்தாறு பேரும் சொன்னது என்னது, நீங்க இது மாதிரி பேசுனதே தப்பு, அவர் அரசியலுக்குள்ள வந்துட்டார், அதனால எப்படி வேணாலும் விவாதத்தை அவர் தான் ஃபேஸ் பண்ணணும். அப்போ இவங்க என்ன சொல்ல வர்றாங்க, அரசியலுக்கு வந்து சோசியல் ரெட்டி வந்துட்டாரு, அதனால கீழ்த்தரமான விவாதங்கள் அவர் மேலே நடக்கும், மற்றவங்களாம் சும்மா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களா? அப்படி எப்படி சும்மா இருக்க முடியும்? அதனால இந்த ஐம்பத்தாறு பேர் ஆத்திர கோலம் அவசர கோலமா மறுப்பு தெரிவித்து எழுதியிருக்கிறதுங்கிறதே ஜுடிஷியரிக்குள்ள டிவிஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை வந்து நமக்கு புலப்படுத்துறது. ஜுடிஷியரியில டிவிஷன்ஸ் இருக்கலாம், ஆனா ஒரு ஜட்ஜுடைய டிக்னிட்டியை எப்படி காப்பாத்துறது? நேர்மையாக திறமையாக செயல்பட்ட ஒரு ஜட்ஜு வந்து அரசியலுக்கு நுழைய வேண்டும் என்று விரும்பினால் அது அவருடைய விருப்பம். அவருடைய அரசியல் வாழ்வை நீங்கள் விமர்சியுங்கள். ஆனால் அவர் அதற்கு முன்பு ஜட்ஜாக இருந்தபோது எழுதப்பட்ட தீர்ப்பை அரைகுறையாக புரிந்து கொண்டோ அல்லது அரைகுறையாக மக்களுக்கு சொல்லியோ தீர்ப்பின் சாராம்சத்தை விட்டுவிட்டு அவரை பற்றி கீழ்த்தரமான முறையில் விமர்சிக்காதீர்கள்.